Hi friends, welcome to DSK Birds and Pets Farm. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், நம்மளோட பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக முட்டை போடணுமா, முட்டை போடணும்னா என்ன பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் 6 பாயிண்ட் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷன். அதில் வந்து பார்த்திங்கன்னா மேல் ஃபீமேல் பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம சூஸ் பண்ணி வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வரும்போது அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம செமி அடல்ட் வாங்கிட்டு வர்றது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏன் ஜெண்டரு மேல் ஃபீமேல் பார்த்து வாங்கணும்னு சொல்கிறேன்னா, ஏன்னா சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா வாங்க தெரியாதவங்க போயிட்டு டேரெக்டாக வந்து ஃபீமேல் ஃபீமேலு அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அது பாட்டுக்கு வந்து ஃபீமேல் எக்கு அது பாட்டுக்கு எக்கு வச்சுட்டே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா அன்ஃபெர்டைல் எக்காக வரும். ஸோ அதெல்லாம் வந்து தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பேர்ட்ஸ் வாங்கும்போது மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபிகேஷன் கரெக்டாக பார்த்து வாங்குங்க. அடுத்து செகண்ட் பாயிண்ட் போகலாம். இப்போ செகண்ட் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதாவது மேட்சிங் இல்லாமல் பேர்ட்ஸ் வாங்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா மேல் பார்த்தீங்கன்னா 5 மந்த் இருக்கும், ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு மேலே இருக்கும். இது ரெண்டுத்தையும் பேர் பண்ணுறது. பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக எக்கும் வைக்காது, மேட்டிங் ப்ராசஸும் ஒழுங்காக நடக்காது. ஸோ அதால் வந்து பார்த்திங்கன்னா மேல் ஃபீமேல் பார்த்து வாங்கும்போது ஜெண்டர் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு சேம் ஏஜ், அதாவது செமி அடல்ட்டே வாங்கி ரெண்டுமே சேம் ஏஜில் வாங்கி நம்ம ப்ரீடிங் போட்டால் எக்கு வைக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா மூணாவது பாயிண்ட், இதில் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வாங்கும்போது லெக்கு உடஞ்சிருக்கிறது, அப்புறம் ஃபெதர் வந்து இல்லாமல் இருக்கிறது, அப்புறம் கண்ணில் வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருக்கிறது, அப்புறம் கழிச்சல் பிரச்சனை இருக்கிறது. இந்த மாதிரி பேர்டு வாங்கும்போது நம்ம என்ன ஆகும்னா லெக்கு உடஞ்சிருக்கு அப்படின்றப்ப தான் மேட்டிங் ப்ராசஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா லெக்கு கரெக்டாக அந்த ஸ்டிக்கில் ஊண்டி இருந்தால் தான் வந்து ஒழுங்காக மேட்டிங் ஆகும். ஸோ அதால் லெக் இஷ்யூ, ஃபெதர் இஷ்யூ இதெல்லாம் இல்லாமல் நம்ம பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்து வளர்த்து நம்ம ப்ரீடிங் போட்டு பண்ணோம்னா எக்கு வந்து கண்டிப்பாக வைக்கும். அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம், மேல் ஃபீமேல்லாம் ஐடென்டிஃபிகேஷன்லாம் கரெக்டாக பார்த்து பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா கேஜில் வந்து நம்ம விட்டுறோம், பேர்டை வந்து கேஜில் விட்டுறோம். கேஜில் விடும்போது பார்த்திங்கன்னா கேஜ் சைஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பார்த்திங்கன்னா இப்போ சின்ன சின்ன கேஜ், அதாவது 1க்கு 1 6 சம்திங் சின்ன கேஜில் போட்டிங்கன்னு வச்சிங்களேன், அது பார்த்திங்கன்னா பேர்டு உள்ளே விட்டுறோம். உள்ளே விட்டுட்டு பார்த்திங்கன்னா அது பார்த்தா ரொம்ப மன அழுத்தம் ஆகிடும் அதுக்கு. ஸோ அதால் பார்த்திங்கன்னா கூட மேட்டிங் ப்ராசஸ் நடக்காது. ஸோ அதால் வந்து மேட்டிங் ப்ராசஸ் நடக்காது, எக்கும் வைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதால் கேஜ் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 2க்கு 2 பெரிய சைஸில் கொஞ்சம் போட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ அஞ்சாவது பாயிண்ட்டு. இப்போ இதில் வந்து பிளேஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது பார்த்திங்கன்னா பேர்டு வாங்கிட்டு வந்துட்டோம், கேஜில் உள்ளே போட்டோம். இப்போது கேஜ் எடுத்துகிட்டு போயிட்டு சம்டைம்ஸ் என்ன சொல்கிற ஆள்களை வைக்கிறது, வெளியே பப்ளிக் பிளேஸில் வைக்கிறது, இந்த மாதிரி பிளேஸில் வைக்கும்போது பேர்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் வந்து அது வந்து சேஃபாக இருக்குது அப்படின்றத உணராது. ஸோ அதால் வந்து முட்டை வைக்கிறது வந்து நாள் தள்ளி போகும். ஸோ அதால் பேர்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாச்சும் நேச்சுரலாக சன்லைட் இருக்கிற இடத்துல, சைலண்ட்டாக இருக்கிற இடத்துல எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அது வந்து முட்டை வைக்க ஈஸியாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாவது பாயிண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கேஜை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு பகலில் எடுத்துகிட்டு போயிட்டு ரோட்டில், அதாவது வெளியே வச்சிடுறது பகலில், திரும்ப ஈவினிங் ஆனோடனே எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே வீட்டு உள்ளே வச்சிடுறது. இந்த மாதிரி பிளேஸு பகலில் வெளியவும் நைட்டில் உள்ளேயும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சிங்கன்னா அதுவும் வந்து அந்த இடம் வந்து அதுக்கு அது வந்து மாறி மாறி இருக்கனால அது மேட்டிங் ப்ராசஸ் பண்ணுறதுக்கும் அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை வைக்கிற நாளும் தள்ளி போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதால் வந்து பிளேஸை ஒரே இடத்துல நல்லா அது எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கோ அங்கே வச்சிட்டிங்கன்னா அது வந்து எக்கு வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது பாயிண்ட்டு. ஏழாவது பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம எல்லாமே பேர்டும் வாங்கியாச்சு கரெக்டாக, அடுத்து கேஜும் ப்ராப்பராக வச்சுட்டோம், சைஸ் எல்லாம் ப்ளேஸும் வந்து நல்ல ப்ளேஸில் வச்சுட்டோம், பாட்டும் வந்து நம்ம மாட்டிட்டோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணுற தப்பாக தான் நெஸ்டிங் மெட்டீரியலே போட மாட்டாங்க. நெக்ஸ்டிங் மெட்டீரியல் போட்டால் தான் அதை ஆட்டோமேட்டிக்காக எடுத்துகிட்டு போய்ட்டு நெக்ஸ்டிங் மெட்டீரியல் போட்டால் தான் நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு உள்ள பாட்டில் வச்சு அது நெக்ஸ்டிங் பண்ணி எக் வைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்டிங் மெட்டீரியல் போட மாட்டாங்க. நெக்ஸ்டிங் மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்டிங் மெட்டீரியல் நம்ம போடணும். நெக்ஸ்டிங் மெட்டீரியல் என்ன போடணும் பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் போடலாம், இந்த அருகம்புல் போடலாம், இல்லைன்னா காட்டன் போடலாம், இந்த மாதிரி போடலாம். ஸோ அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபுட்டு தான். இது லாஸ்ட் பாயிண்ட்டு. இதில் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா கேஜுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்போதும் தினம் வந்து உள்ள கேஜில் இருந்துகிட்டே இருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் எக் ஃபுட் நம்ம வச்சு ஆகணும். அதோட கால்சியம் சப்ளிமெண்ட்டாக இல்லைனா கால்சியம் அதை கனவா ஓடு இந்த மாதிரி நம்ம உள்ளே வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் வச்சா தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதோட சேர்த்து ஊட்டச்சத்து கண்டிப்பாக இருக்கவே இருக்கணும். அதாவது மல்டிவிட்டமின் இந்த மாதிரி டானிக் வந்து வைக்கலாம், நம்ம வீக்லி ஒன்ஸ் வைக்கலாம். அதோட சேர்த்து கேரட் ஒரு நாளும், பீட்ரூட் ஒரு நாளும், அப்புறம் கொத்தமல்லி ஒரு நாள், அப்புறம் புதினா ஒரு நாள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா தினையோட சேர்த்து, தினையோட காம்பினேஷனோட சேர்த்து நம்மளை டெய்லியும் வைக்கணும். அப்புறம் சோக்குடு ஃபுட்டும் கொடுக்கலாம் நம்ம. இதெல்லாம் கொடுத்தா தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பேர்டு வந்து சீக்கிரமாக எக்கு வைக்கும். ஸோ ஏன்னா ஏன் இது எத்தனை வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக வெளியே சுற்றிட்டுருக்கு அப்படின்னா பேர்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு தேவையானது எல்லாமே பார்த்திங்கன்னா அது வெளியவே சாப்பிட்டுக்கும். பட் ஆனால் கேஜுக்குள்ளே வச்சு நம்ம வளர்க்கும் போது ஃபுட்டு அதுக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷனும் நம்ம வந்து நாமளாக கொடுத்தா தான் அது சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அப்போ தான் வந்து அது வந்து எக் வைக்கும். ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.